இப்போ நம்ம வந்து எல்லாருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் பகத். என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர் பூ லேகியம்னு ஒன்று பண்ணுறோம். பன்னீர் பூ இதுதான். இதை வச்சு லேகியம் பண்ணுறோம். இதில் எதுக்காக இது பண்ணுறோன்னா, அல்சர், நெஞ்செரிச்சல், மூலம், பௌத்திரம், வாயு துர்நாற்றம், உடல் துர்நாற்றம், அப்புறம் வயிறு ஒவ்வாமை இருக்கிறது, குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் இருக்கிற மலச்சிக்கல், வாய்வு தொந்தரவு, உடல் சூடு, உடல் உஷ்ணம், அப்புறம் வந்து தேகம் கதகதன்னு இருக்கிறது, கண் எரிச்சல், அப்புறம் ஒமட்டலாவே இருக்குது, எனக்கு எப்போதுமே மலச்சிக்கல் இருக்குது, ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு டைம் டாய்லெட் போனால் கூட திருப்தியாக இல்லை, ஒரு மாதிரி கேஸாக இருக்குது, வாய்வு தன்மை அதிகமாக இருந்தாலும் பித்தத்தன்மை அதிகமாக இருந்தாலும் நம்ம கிளினிக்ல இருக்கிற பன்னீர் பூ லேகியம்ன்றத ரொம்ப தரமாக ஹை குவாலிட்டி இதை வச்சு ப்ராப்பராக ப்ராசஸ் பண்ணி ஒரு லேகியமாக கிண்டுறோம். அந்த லேகியம் வந்து உங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நான் சொன்ன எல்லா பிரச்சனைகளும் முழுவதாக தீர்ந்துவிடும். ஸோ பன்னீர் பூ லேகியம் மட்டும் வேணும்னாலும் நம்ம கிளினிக் டைரக்டாக வந்து வாங்கிக்கோங்க. இல்லாட்டி நம்ம கொடுக்குற மருந்துகளில் இவ்வளோ முக்கியமாக பார்த்து ப்ராசஸ் பண்ணி செய்கிறோன்றதை ஒரு அப்டேட் பண்ணுறதுக்காக போட்டுருவோம். நன்றி, வணக்கம்.